காடு சுற்றுவார்கள், கலப்பை பிடிப்பார்கள், உழுவார்கள், விதைப்பார்கள், அறுப்பார்கள், சுமப்பார்கள். உண்ண மட்டும் உணவில்லாமல் தவிப்பார்கள்.
மாட உழைக்கவன் வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்?
அவன் தேடிய செல்வங்கள் வேற இடத்திலே சேர்வதனால் வரும் தொல்லையடி.
பஞ்ச பரம்பரை வாழ்வதற்கு இனி பண்ண வேண்டியது என்ன மச்சான்?
தினம் கஞ்சி கஞ்சி என்றால் பானை நிறையாது, சிந்திச்சு முன்னேற வேணுமடி.
வாடிக்கையாய் வரும் துன்பங்களை இன்னும் நீடிக்க செய்வது மோசமன்றோ?
இருள் மூடி கிடந்த மனமும் வெளுத்தது, சேரிக்கும் இன்பம் திரும்புமடி, இனி சேரிக்கும் இன்பம் திரும்புமடி.
அட காடு வளைஞ்சன்ன மச்சான், நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம். நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம். நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம்.